ஹலோ வியூவர்ஸ், வெளிநாடு போனோமா, நீங்க ஃபாரின் போனா உங்களுடைய கனவா? ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வீடியோ ஃபுல்லா பாருங்க. அதாவது இன்னைக்கு நம்ம இந்திய தூதரகமும் Kuwait நாடும் சேர்ந்து நடத்துற ஒரு நிறுவனத்தின் மூலியமா நீங்க வந்து ஃபாரின் போக முடியுங்க. அதாவது இன்னைக்கு ஃபாரின் அப்படின்னாலே நிறைய பேர் பயப்படுறாங்க. அதாவது படிச்சுட்டு போறவங்களுக்கு கண்டிப்பா அங்க சேஃப் தாங்க. படிக்காம போறவங்களுக்கு ஸோ கண்டிப்பா நிறைய விஷயங்கள் இருந்துட்டே இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஆடு ஜீவிதம் அப்படின்னு படம் வந்துருந்துச்சு. ஸோ அந்த படம் பார்த்தவங்க நிறைய விஷயம் கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்திய தூதரகமும் Kuwait நாடும் சேர்ந்து நடத்துற ஒரு நிறுவனத்தின் மூலியமா ஸோ நீங்க வந்து கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் போக முடியும். அதாவது இந்த வேலை வாய்ப்பு யார் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இந்த வேலை வாய்ப்பு இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னா பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு டிரைவரா இருக்கலாம், இல்ல ஒரு டெய்லரா இருக்கலாம், இல்ல நீங்க உங்களுக்கு வந்து சமையல் தெரிஞ்சிருக்கலாம், இல்லைங்க எனக்கு வந்து நர்சிங் தெரியும், இல்ல நான் வந்து பாத்தீங்கன்னா வீட்டு வேலை செய்வேன், தோட்டத்தை பராமரிக்க முடியும், இந்த மாதிரி குழந்தைகளை பாதுகாக்கிறது, முதியவர்களை பாத்துக்கிறது, இந்த மாதிரி எல்லா வேலைகளுக்கும் Kuwait ல வேலை இருக்குங்க. இதுக்கான ஒரு வீடியோ வீடியோ ஸோ வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு ஸோ உங்களுக்கு வந்து இந்த Kuwait க்கு நீங்க போகணும், ஃபாரின் நீங்க போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம வீட்டுல இருக்க நம்பர் உடனே கால் பண்ணி நீங்க பேசிக்கலாம். இன்னைக்கு நீங்க ஃபாரின் போறதுக்கு உங்ககிட்ட பாஸ்போர்ட் இல்லையா, பாஸ்போர்ட் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, என்கிட்ட பாஸ்போர்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஃப்ரீயா விசா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வந்து தைரியமா நம்பிக்கையா போலாங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நிறுவனம் தான் இப்ப நீங்க போக போற நிறுவனம். நிறைய பேர் முன்னாடி அனுபவம் இல்லாதவங்க பாத்தீங்கன்னா முன்னாடி முன்பின் தெரியாத நபர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி ஸோ அவங்க மூலியமா ஃபாரின் போக ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி ட்ரை பண்றவங்க கண்டிப்பா பேமெண்ட் நிறைய பேர் விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அங்க போய் நிறைய பேர் வந்து இங்க ஒரு வேலை சொல்லுவாங்க, அங்க ஒரு வேலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைலாம் கண்டிப்பா இங்க இருக்காதுங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேலை வேணும் அப்படிங்கிறத நீங்க கீழே இருக்க நம்பர் கால் பண்ணி பேசுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஐடியா வரும். ஸோ நீங்க அங்க போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு விசா ப்ராப்ளமோ இல்ல நீங்க வந்து தங்குற இட பிரச்சனை கண்டிப்பா இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு Kuwait நிறுவனமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா mobile phone, SIM card, so தங்குற வசதி, சாப்பாடு எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. இன்னைக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபாரின் போறீங்க, ஒரு வெளிநாடு போறீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பா நம்ம நிறைய பேர் மூலியமா நம்ம விசா வரும். அதாவது நம்ம கூட படிக்கிறவங்க, நம்மளுடைய நண்பர்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சொந்தக்காரங்க, இந்த மாதிரி எல்லாரும் மூலியமா அவங்க விசா கொடுப்பாங்க. பட் அங்க போய் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பா அவங்களால ஹெல்ப் பண்ண முடியாது. பட் இந்த நிறுவனம் மூலியமா நீங்க போகும்போது ஸோ உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூருங்க. அதாவது பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க அங்க சேஃபா இருக்கலாம். அதாவது சம்பளம் நல்ல சம்பளம் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு தங்குற இடமும் கொடுத்துருவாங்க, சாப்பாடும் கொடுத்துருவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் கண்டிப்பா செஞ்சிருவாங்க. ஸோ நீங்க தனிநபர் மூலியமா போறதுக்கும் இந்த மாதிரி ஒரு நிறுவனத்தின் மூலியமா போறதுக்கும் கண்டிப்பா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த இந்த வீடியோ மூலியமா ஃபாரின் போக நினைக்கிறவங்க ஸோ வீடியோ கொடுத்த நம்பர் உடனே கால் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து Kuwait ல இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Tamil nadu இருக்குது. ஸோ நம்பர் கொடுத்துருக்க உடனே கால் பண்ணி நீங்க பேசிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம நிறைய மக்கள் ஃபாரின்ல இருப்பீங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, நிறைய பேர் ஃபாரின் போயிட்டு அனுபவம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க, உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ல சொல்லலாம். அதான் நிறைய மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க இந்த வீடியோவை. ஸோ அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது நீங்கள் ஃபாரின் போக போறவங்களுக்கு உங்க கமெண்ட் படிச்சுட்டு போகும்போது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ மறக்காம உங்க எக்ஸ்பீரியன்ஸ் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.